ஒரு கட்டப்பாறை எடுத்துன்னு வந்து விடுதலை சிறுத்தைகளுடைய கொடி கம்பத்தை வந்து இடிக்கிற மாதிரி அடிச்சது இல்லாமல் அதை அடித்தவனை வந்து வீடியோ எடுத்து ரிலீஸ் பண்ணது மிகப்பெரிய ரொம்ப தப்பு. சரக்கு அடித்து சண்டை போட்ட இந்த பிரச்சனையை போட்டு பெரிய பிரச்சனையாக்கி ஜாதியை பிரச்சனையாக்குறதுலாம் ரொம்ப அபத்தமானது. நாளைக்கு நம்ம என்ன பண்ணாலும் நம்மக்கிட்ட கட்சி நம்மக்கிட்ட நிற்கும் அப்படின்ற அந்த மனநிலையை தொண்டர்களாகிய நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா தலைவர்களை எப்பவுமே பதட்டமாக வச்சுக்கிறீங்க. தலைவராகிய நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா தொண்டர்களை எப்பவுமே பதட்டமாக வச்சுக்கிறீங்க. தொண்டர்களான உங்களுக்கு என்னன்னா இந்த கட்சியை உங்களால் ஒரு ஸ்டெப்பு மேலே போடலனாலும் பரவாயில்ல, ஆனால் உங்களால் ஒரு ஸ்டெப்பு கீழே இறக்கி வைக்காதீங்க. அரசியல் பிழைத்தோருக்கு அறம் கூற்றாகும். manjakollai கலவரத்தை பற்றி பேச போகிறோம். கடலூர் மாவட்டம் புவனகிரி வட்டத்தில் manjakollai அப்படின்ற ஊரில் நடந்த இந்த கலவரம் எப்படி நடந்தது? manjakollai ஊரை சேர்ந்த ஒரு 4-5 இளைஞர்கள் என்ன பண்ணுறாங்க, பக்கத்தில் இருக்கிற உடையூர் அப்படின்ற ஊரில் போயிட்டு நின்று சரக்கு அடிச்சுக்கிறாங்க. அப்போ சரக்கு அடிக்கும் போது அந்த வழியாக போன உடையூர் அப்படின்ற ஊரோட பையனுக்குள்ள ஏதோ ரெண்டு பேரும் போதையில் ஏதோ சண்டை போட்டிருக்கானுங்க. அந்த சண்டையில் வந்து அவங்களுக்கு ஏதோ கை கலப்பு ஏற்பட்டுக்குது. இதனால இந்த பையன் என்ன பண்றான்னா அந்த உடையூர் பசங்க வரானுங்க, வந்து இவங்களை அடிச்சு துரத்தி விடுறானுங்க. இது எதுவுமே தெரியாத செல்லதுரைன்னு ஒரு பையன் என்ன பண்றான், இவங்களை தேடி வரான். அதாவது இந்த சரக்கு அடிச்ச இந்த பசங்களை தேடி வரும்போது நீ யாரான்னு கேட்கும்போது இது மாதிரி என் ஃப்ரெண்ட்ஸ் இங்கே சரக்கு அடிச்சுக்கிறானுங்க சொன்னோன்னே, ஓ நீ அவனுங்க டீமா அப்படின்னு பார்த்து இந்த பசங்க என்ன பண்ணுறானுங்க, இந்த செல்லதுரைன்னு ஒரு பையனை நல்லா அடிச்சிடுறானுங்க. அடிச்சுட்டு அது பெரிய அவங்க அடியப்பட்டு அவனை ஹாஸ்பிட்டலில் சேர்க்குறாங்க. இது வந்து ஒரு தரப்புடைய கதை. இந்த ஊடகங்கள் என்ன பண்ணுதுன்னா அவங்கவுங்களுக்கு ஏற்ற மாதிரி வேற வேற கருத்துக்கள் சொல்லுது. இன்னொரு கருத்து சொல்றாங்கன்னா இந்த சண்டையெல்லாம் எதுவுமே இல்லை, செல்லதுரை வந்து தன்னுடைய சகோதரியுடைய திருமணத்திற்கு அழைப்பிதழ் கொடுக்க போறான், போறவனா மடக்கி இவனுங்க அடிச்சுட்டானுங்க அப்படின்ற ஒரு நியூஸும் வருது. ஸோ ரெண்டு பேருமே ரெண்டு விதமான கருத்துக்களை சொல்றாங்க. எதுவாக இருந்தாலுமே செல்லதுரையை அடிச்சது தவறு, அடிச்சது இல்லாமல் அதை அடிச்சவனை வந்து வீடியோ எடுத்து ரிலீஸ் பண்ணது மிகப்பெரிய ரொம்ப தப்பு. ஸோ இது கண்டனத்துக்குரியது. இதுக்கு வந்து போலீஸ் வந்து ஃபர்தராக ஆக்ஷன் எடுத்திருக்காங்க, அவங்கள அரசும் பண்ணிக்கிறாங்க. இந்த செல்லதுரை வந்து ஹாஸ்பிட்டலில் இருக்காப்புல. இதுதான் வந்து நடந்த விஷயம். சரக்கடிச்ச ரெண்டு பேர் நடந்த இந்த சண்டை எப்படி வந்து சாதிய கலவரமாக எப்படி மாறுச்சு? அருள்மொழின்ற ஒரு நபர், அவர் யாருன்னா vanniyar சங்கத்தோட தலைவர். அந்த தம்பியை பார்க்க போறாங்க. அங்கேருந்து வெளியே வரும்போது இவங்க ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வெளியிடுறாங்க, வன்னியர்கள் யாரும் அடி வாங்க பிறந்தவங்க, திருப்பி அடிக்க பிறந்தவங்க அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் விடுறாங்க. இதை கண்டிச்சு ஒரு பெரிய ஆர்ப்பாட்டம் நடக்குது. இந்த ஆர்ப்பாட்டம் ஒரு அம்மா என்ன பண்ணுது, ஒரு பெரிய கடப்பாரை எடுத்துன்னு போயிட்டு விடுதலை சிறுத்தைகளுடைய அந்த கொடி கம்பத்தை இடிக்கிற மாதிரியான வீடியோக்கள் வந்து வெளியே வருது, ரொம்ப வைரல் ஆகுது. ஸோ இதை பார்த்து விடுதலை சிறுத்தைகள் என்ன பண்ணுது, அடுத்த நாள் ஒரு ஆர்ப்பாட்டத்தை வந்து அறிகிறாங்க. அந்த ஆர்ப்பாட்டத்தில் என்ன பண்றாங்கன்னா, அருள்மொழி அவருடைய தலையை நாங்கள் துண்டிப்போம் அப்படின்றோமோ, அப்புறம் வந்து எங்களுடைய கொடி கம்பத்தை யாருன்னா துண்டிச்சா அவங்களையும் நாங்கள் தலையை துண்டிப்போம் அப்படின்ற அந்த ஸ்டேட்மெண்ட் விடுறாங்க. இங்கே தான் கலவரம் தொடங்குது. இதை பார்த்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியோட தலைவர் டாக்டர் தொல் thiruma என்ன பண்றாரு, அந்த விடுதலை சிறுத்தைகளுடைய பேசின அந்த ரெண்டு பேருமே ஒரு 3 மாசம் சஸ்பெண்ட் பண்ணி விட்டார். நீங்க பேசுறது தவறு, இது மாதிரி பேசிடக்கூடாது அப்படின்னு சொன்னது இல்லாத இது வந்து ஒரு சாராயத்தால் வந்த பிரச்சனை, சாதிய பிரச்சனைக்கு மாறக்கூடாது அப்படின்ற மாதிரி பேசிட்டு போயிட்டாரு. vanniyar சங்க தலைவராக அருள்மொழியா இருக்கட்டும், இல்லை இந்த சைடு வந்து விடுதலை சிறுத்தைகளுடைய கட்சியுடைய துணை மேயரா இல்லை மாவட்ட செயலர் ரெண்டு பேரா இருக்கட்டுமே, இந்த விஷயத்தை பற்றி பெருசாக திங்க் பண்ணாமல் இந்த விஷயத்தை வந்து இறங்குனது தான் இங்கே மிகப்பெரிய ஒரு ஜாதிய கலவரமாக மாறினதுக்கான காரணம். ரெண்டு பேர் சரக்கு அடிச்சு சண்டை போட்டாங்கன்னா அது ஒரு ரெண்டு பேரும் பர்சனல் பிரச்சனையாக அதை ஹேண்டில் பண்ணாமல் இதை வந்து ஒரு பப்ளிக் டொமைனில் வந்து இவ்வளோ பெரிய பிரச்சனையாக மாற்றினது அது இவங்க பெரிய மிஸ்டேக் தான். அந்த அருள்செல்வின்றவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு கட்டப்பாறை எடுத்துன்னு வந்து விடுதலை சிறுத்தைகளுடைய கொடி கம்பத்தை வந்து இடிக்கிற மாதிரி வீடியோ வெளியிட்டது மட்டும் தான் வெளியே வந்தது. ஆனால் அவங்க வந்து பாமகவுடைய கொடியும் இடிச்சுக்கிறாங்க, இது ரெண்டுமே இடிச்சுக்கிறாங்க. இதை வந்து இவங்க தீர விசாரிக்காம விடுதலை சிறுத்தைகள் கொடியை மட்டும்தான் இவங்க இடிச்சுக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு இவங்க ஆர்ப்பாட்டம் பண்ணதும், மது போதையால் வந்த இந்த பிரச்சனையை வந்து ஜாதிய பிரச்சனையா வன்னியர்கள் யாரும் வந்து அடி வாங்க கூட திருப்பி அடிக்கணும் இந்த ரெண்டு நிர்வாகிகள் பண்ண மிகப்பெரிய தவறு தான் இந்த இவ்வளவு பெரிய கலவரத்துக்கான மிக முக்கிய காரணமா. அருள்செல்வின்றவங்க ஏன் இந்த ரெண்டு கொடி கம்பத்தையும் இடிக்கிறாங்க? பிரச்சனை நடக்குதுன்னா ஒரு சைடு நின்று தானே பார்க்கணும். அந்த மக்கள் ஏன் இந்த ரெண்டு கொடி கம்பத்தை இடிக்கிறாங்கன்னா அப்போ இதுக்கு முன்னாடியே கொடி கம்பம் பிரச்சனை ஆல்ரெடி இருந்திருக்குது. இங்க விடுதலை சிறுத்தைகள் கொடி வைக்கிறதும் அதை உடச்சி போடுறதும் இது வந்து முன்னாடி இருந்தே இந்த கொடி கம்பம் பிரச்சனை அங்கே இருந்திருக்கு. ஒரு சின்ன பிரச்சனை இன்னைக்கு இவ்வளோ பெரிய சாதிய கலவரமாக மாறுதுன்னா அதுக்கு உண்மையிலேயே மிகப்பெரிய தவறே அங்கே மிஸ்கைடிங் நடந்திருக்கு. அந்த இவ்வளோ பெரிய பிரச்சனைக்கான காரணமே அமையுது. ஒரு 35 வருஷமா ரெண்டு பேருமே கட்சி தொடங்கியிருக்கிறாங்க. இன்னும் பெருசான ஒரு பெரிய ஆளுமையான ஒரு இடத்துக்கு போகவே இல்லைன்ற காரணம்னா அவங்க ஜாதிய வட்டத்துக்குள்ளே அவங்கள சுருக்கத்தினால தான். அந்த விஷயத்தை யார் பண்ணுறதுன்னா தொண்டர்களாகிய நீங்கள் தான் பண்ணுறீங்க. நீங்கள் கொடிக்கம்பத்தை வச்சு உடச்சதுனாலையோ கொடிக்கம்பத்தை ஏற்றதுனாலையோ அந்த கட்சி உங்களால் பெரிய பலன் அடைஞ்சதுன்னு நினைக்கிறீங்களா? எதுவுமே கிடையாது. ஜாதிய கட்சின்னு பேர் வாங்கி கொடுத்தது தான் அதிகம். இன்னைக்கு அந்த அருள்செல்வி ஸ்ட்ரைட்டா உங்க ரெண்டு பேருடைய அந்த கம்பத்தை இடிக்கிறாங்க பாருங்க, இதுதான் நடக்கும். ஏன்னா மக்கள் வந்து பார்த்தோன்னா ரொம்ப தெளிவா இருக்கிறாங்க. இதை வந்து ஒரு பெரிய அரசியலா கையில் எடுத்து இதுல இருந்து நம்ம கட்சியை மேலே தூக்கிடலாம், இந்த மனோபாவத்தை நீங்கள் கைவிடுறது உங்களுக்கு ரொம்ப நல்லது. ஒரு 5 வருஷம் 10 வருஷத்துக்கு முன்னாடி வேணா அது கரெக்டாக இருந்திருக்கும். இப்போலாம் வந்து பார்த்தோன்னா அது மாதிரி மனநிலையில உங்களால் கட்சியே வளர்க்க முடியாது. அது மாதிரி மனநிலையை வந்து இது பண்ணுனா பொதுவான மக்கள் உங்களை யாரும் பெருசாக விரும்ப மாட்டாங்க. முதல்ல வந்து ஒரு தலைவர்களும் நிர்வாகிகளும் என்ன பண்ணணும்னா அங்கே ஒரு பிரச்சனை நடந்ததுன்னா அந்த முகாந்திரத்தை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு இதனுடைய உள்ளார்த்தம் என்னது அப்படின்ட்டு டீட்டெயில் அனலைஸ் பண்ணி இந்த பிரச்சனைக்குள்ளே இறங்கி இருந்தீங்கன்னா இந்த பிரச்சனை இவ்வளோ பெருசாக போயிருக்காது. டாக்டர் ramadoss கூட வந்து அறிக்கை வெளியிடுறாரு. ஏதோ ரெண்டு பேர் சரக்கடிச்சு சண்டை போட்டவங்க சப்போர்ட் பண்ண போன இந்த நிர்வாகிகளே இங்கே கேஸை வாங்கிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. ஐயா அருள்மொழியா இருக்கட்டும், அங்கிருந்த மாவட்ட செயலாளராக இருக்கட்டும், இன்னும் பல நிர்வாகிகளாக இருக்கட்டும், அவங்க எல்லாம் PCR act வாங்கியிருக்காங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா துணை மேயராக இருக்கட்டும், மாவட்ட செயலாளராக இருக்கட்டும், எல்லாமே இவங்களும் வந்து கேஸை வாங்கியிருக்காங்க. யாரோ ரெண்டு பேர் குடி போதையில் சண்டை போட்ட இந்த விஷயத்த நீங்கள் பெருசாக எடுத்து இங்கே பண்ணதுனால அதனால் பாதிக்கப்பட்டது யாருன்னா உங்கள் கட்சியோட கெட்ட பேர். இது ரெண்டுமே ஜாதி கட்சிப்பா, கலவரம் பண்ணுறவங்கப்பா அப்படின்ற பேரும், அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு வந்து கேஸும். இது மாதிரியான கலவரத்தில் உணர்ச்சி வசப்பட்டு போராடி கேஸ் வாங்குற எல்லாருக்குமே அந்த ஒரு டைம் தான் அந்த கட்சி வந்து ஜாமீன் எடுப்பாங்க. ஒரு 5 வருஷத்துல இருந்து 10 வருஷம் வரைக்கும் இந்த கேஸ் ஓடிட்டு இருக்கும். அந்த கேஸு பூரா ஒரு ஒரு முறையுமே அந்த கேஸுக்காக நீங்கள் ஆஜராகிறதுக்கு, ஆஜராகலன்னா உங்களுக்கு வாரண்ட் வர்றது, இது மாதிரியான பெரிய பிரச்சனைகள் இருக்குது. இதுக்கு முன்னாடி கேஸ் வாங்கினா உங்களோட முன்னோர்களை பற்றி கேட்டு பாருங்க. அவங்க கிட்ட கேட்டால் தெரியும் இந்த பிரச்சனை எப்படிப்பட்ட பிரச்சனை. ஒரு கலவரத்தில் கேஸ் வாங்கினா அந்த கேஸ் எப்போ முடியும் முடியாது அவங்கள கேட்டு பாருங்க. அதனால என்ன பெனிஃபிட்ஸ் அடைஞ்சாங்க, என்ன பாதிப்பு அடைஞ்சாங்கன்னு கேட்டு பாருங்க. இப்போ முன்னாடி மாதிரிலாம் கிடையாது. நீங்கள் ஒரு வெளிநாட்டு வேலைக்கு போகிறதுக்கோ ஒரு கவர்மெண்ட் வேலைக்கு போகிறதுக்கோ உங்களுக்கு பாதிப்பு இருக்குன்றது முன்னாடி கதை. ஆனால் இப்போ இருக்கிற இந்த காலகட்டங்களில் பார்த்தோன்னா நீங்கள் ஒரு தனியார் வேலை வாய்ப்புக்கு போனால் கூட உங்களுக்கு ஒரு NOC clearance certificate இல்லாத உங்களுக்கு வேலை வாய்ப்பே கிடையாது. அது மாதிரி நிலைமைகள் வரும்போது நீங்கள் இது மாதிரியான கேஸுகளை வாங்குறதுனால நிறைய பெரும் பிரச்சனை இருக்குது. உங்களை போராட வேணான்னு சொல்லலை, ஓகேங்களா? போராடுறதுக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனை இருக்குது. அதெல்லாம் விட்டுட்டு ரெண்டு பேர் சரக்கு அடித்து சண்டை போட்ட இந்த பிரச்சனையை போட்டு பெரிய பிரச்சனையாக்கி ஜாதியை பிரச்சனையாக்குறதெல்லாம் ரொம்ப அபத்தமானது. இது வந்து ரெண்டு பேரோட சண்டையாக இருக்கிற வரைக்கும் ஓகே தான், பர்சனல் சண்டையாக இருக்கிறது ஓகே தான். இல்லை அது வந்து pmk விடுதலை சிறுத்தைகள் சண்டையாக இருக்கிறது கூட ஓகே தான். ஏன்னா ஏதோ ஒரு அரசியல் ஆதாயத்துக்காக நீங்கள் சண்டை போடுறீங்க, அது வரைக்கும் ஓகே. ஆனால் அது இருவேறு சமூகத்தோட சண்டையாக அதை மாற்றும் போது தான் இங்கே பெரிய முரண்பாடு ஏற்படுது. இந்த ரெண்டு சமூகத்திலுமே நிறைய நட்புறவாக நிறைய பேர் இருக்காங்க. நிறைய அவங்களுக்குள்ள தொழில் உறவு முறை இருக்கும். எவ்வளோதான் நட்புறவாக இருந்தாலுமே இது மாதிரியான அந்த பிரச்சனைகள் வரும்போது எல்லாருக்கும் ஒரு விதமான உணர்ச்சிகள் தூண்டப்பட்டு அவங்க தனித்தனியாக ஒரு ஸ்டாண்டில் நிற்க வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்படுறாங்க. அதுக்கு காரணம் யாருன்னா கண்டிப்பாக இது மாதிரியான செயல்கள் ஏற்படுற இந்த நீங்கள் தான். சின்ன சின்ன விஷயத்துக்கு சண்டை போடுற அவங்கள கட்சியில் இருந்த நீங்கள் ஊக்குவிக்கும் போது அது என்னவா மாறுதுன்னா, நாளைக்கு நம்ம என்ன பண்ணாலும் நம்மக்கிட்ட கட்சி நம்மக்கிட்ட நிற்கும் அப்படின்ற அந்த மனநிலையை கிரியேட் பண்ணுது. அந்த மனநிலை தான் இந்த பிரச்சனையால் நிறைய பெரும் பாதிப்பு எல்லாருக்குமே ஏற்படுது. அரசியலாக ஏற்படுது, பொருளாதாரமாக ஏற்படுது. எல்லாருக்கும் இவ்வளோ பெரிய பிரச்சனை என்ன காரணம்னா சின்ன இந்த விஷயங்கள் தான். ஸோ ஒரு பையன் தப்பு பண்ணால் அந்த பையனை கண்டிக்கிற பிள்ளைங்க தான் இங்கே ரொம்ப நல்லா வளரும். அந்த என்ன தப்பு பண்ணாலும் பரவாயில்ல, அது ஏன் புள்ள அப்படின்ற மனநிலை இருக்கும்போது அந்த பிள்ளைங்க அங்கே வந்து தருதலையாக வளர்றதுக்கான சான்சஸ் ரொம்ப அதிகம். அந்த விஷயத்தை நீங்கள் ஊக்குவிக்கிறீங்களோ அப்படின்ற மனநிலை எங்களுக்கு எல்லாருக்கும் தோணுது. உங்கள் கட்சியோட முன்னேற்றத்துக்கு நீங்கள் பண்ணுற போது உங்களுக்கு போராட்டங்கள் இங்கே வந்து மக்களால் வரவேற்கப்படுது, அதுக்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்க, மக்களோட உங்களுக்கு ஆதரவு உங்க கூட நிற்பாங்க. இத்தனை வருஷம் பாரம்பரியமான இந்த கட்சி, இந்த ரெண்டு கட்சிக்குமே நிறைய பொறுப்புகள் இருக்குது. மக்களுடைய நலனுக்காக நீங்கள் போராடும் போது தான் உங்களுடைய கட்சியுடைய அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கான ஒரு நல்ல ஒரு பாலமாக அமையும். இந்த சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் தூக்கி இதை கலவரமாக மாற்றி இதில் வந்து அரசியல் ஆதாயம் தேடிடலாம் அப்படின்னு ரெண்டு கட்சியுமே நினைஞ்சிங்கன்னா அது ரொம்ப மிகப்பெரிய தவறு. அது தவறான வழிமுறையாக இருக்கும். இந்த ரெண்டு கட்சியுமே பண்ணுறதுனால தான் இது வந்து சமூக முரண்பாடாக மாறிட்டே இருக்குது. பாட்டாளி மக்கள் வந்து வன்னியர்களுடைய முழு பிரதிநிதித்துவம் கிடையாது. விடுதலை சிறுத்தைகள் வந்து தலித் மக்களுடைய முழு பிரதிநிதித்துவம் கிடையாது. ஓகேங்களா? நீங்க எல்லாம் ஒரு ஒரு கட்சிங்க, இந்த கட்சியிலிருந்து வர பிரச்சனையை கட்சியை அணுகுங்க. அதை விட்டுட்டு அதை சமூக பிரச்சனையாக மாற்றுறதுக்கான வேலையை தயவு செய்து பண்ணாதீங்க. அது மாதிரியே நீங்கள் பண்ணும்போது உங்கள் மாதிரி ஒப்பீனியன் எங்களுக்கு வந்து சேஞ்ச் ஆகிறதுக்கான சான்சஸ் அதிகம். தொண்டர்களாகிய நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா தலைவர்களை எப்பவுமே பதட்டமாக வச்சுக்கிறீங்க. தலைவராக நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா தொண்டர்களை எப்பவுமே பதட்டமாக வச்சுக்கிறீங்க. இந்த கொடிக்கம்பம் இதுதான் மிகப்பெரிய கௌரவம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிற நீங்கள், உங்களுக்கு இது கொடிக்கம்பத்தை காப்பாற்றுறது கௌரவம் கிடையாது. உங்கள் கட்சியோட கொள்கைகளை காப்பாற்றுறது மட்டும்தான் கௌரவம். அதை நீங்கள் மைண்டில் ஏற்றிக்கங்க. உங்கள் தலைவர்களுக்கு நீங்கள் பண்ணுற இந்த சின்ன சின்ன விஷயங்கள் பெரிய தலைவலியாக தான் இருக்குது. உங்களை அவங்களோட அடுத்த கட்ட போகிறதுக்கான எந்த முகாந்திரமே உங்களால் இல்லை. அவங்க வந்து நாங்கள் வந்து ஒரு ஜென்ரல் கட்சி, நாங்கள் எல்லா மக்களுக்கான இது ஒரு கட்சி அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்கிறாங்க. நீங்கள் ஒரு ஆட்டோமேட்டிக்காக ஒரு சின்னதாக ஒரு பிரச்சனை எடுத்து வைக்கிறீங்க, இது மாதிரி ஒரு கலவரத்தை வைக்கிறீங்க. அது ஆட்டோமேட்டிக்காக என்ன பண்ணுறாங்க, அவங்களுக்கே தெரியாமல் அவங்க சப்போர்ட் பண்ணி ஆகணும். ஒரு சப்போர்ட் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா உங்கள் ரெண்டு சமூகத்தை தாண்டி மற்ற சமூகங்கள் எல்லாமே உங்களை எப்படி பார்க்குறாங்கன்னா, ரெண்டு பேருமே ஜாதி சண்டை போடுற ஆளுங்க அப்படின்னு ஒரு சிம்பிளாக உங்களுக்கு ஒரு முத்திரை குத்திட்டு போய்கிட்டே இருக்கிறாங்க. ஸோ அதனால் தொண்டர்களான உங்களுக்கு என்னன்னா, இந்த கட்சி உங்களால் ஒரு ஸ்டெப்பு மேலே போடலனாலும் பரவாயில்ல, ஆனால் உங்களால் ஒரு ஸ்டெப்பு கீழே இறக்கி வைக்காதீங்க. இது மாதிரியான சின்ன சின்ன விஷயங்கள் பண்ணுறது கட்சிக்கு நீங்கள் செய்கிற மிகப்பெரிய துரோகம். இந்த கட்சியை வளர்க்குறதுக்கு அவங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. உங்களுடைய உணர்ச்சி வசப்பட்ட நிலை இன்னொருத்தவங்களுக்கு மிகப்பெரிய வளர்ச்சிக்கான பாதையாக இருக்கும். சமூக முன்னேற்றத்துக்காக இந்த கட்சியுடைய பாதைகளை எப்படி முன்னேற்றன்றதை தொண்டர்களாகிய நீங்கள் அதை மைண்டில் வச்சுட்டு வேலை பாருங்க. மேலும் உங்க இது மாதிரியான வேலை பார்க்கும்போது தான் இந்த கட்சி அடுத்த கட்டத்தை நோக்கி செல்லும். மேலும் இது மாதிரியான கலவரங்கள் இனி இனி எப்பயுமே நடக்கக்கூடாதுன்னா ரொம்ப விழிப்புணர்வாக இருக்கணும் தொண்டர்களும் தலைவர்களும் நிர்வாகிகளும். மேலும் இது போன வீடியோ வரணும்னா இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். எங்களோட உரையாடணும், நாங்கள் பேசுறது முரண் ஏதாவது இருக்குன்னு தோணுச்சுன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நாங்கள் வந்து அதுக்கு வந்து பதிலளிப்போம். நன்றி, வணக்கம்.